ஹாய், அதாவது வெளியில் போகிற வேலை தான் இருக்கா, ஸோ அதை அப்படியே கிளம்பிட்டேன். என்னடா இந்த பொண்ணு எப்போ பாரு வெளியில் போகும்போது கொண்டையே தான் போட்டுட்டு போகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது நான் வண்டியில் போகும்போது அப்படியே முடியை வந்து ஃப்ரீ ஹேர் விட்டு போனால் ரிட்டன் வந்து என்னால் சுத்தமாக அந்த சிக்கி எடுக்க முடியல, ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுதா, அப்புறம் டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகிடுதா. ஸோ அதனால தான் அப்படி கொண்டையை போட்டு போகிறதே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டையை போட்டு கிளம்பிடுறது. அதாவது இப்போ வந்து நான் சித்லாய் தான் போயிட்டுருக்கேன், வேறு எங்கேயும் போகல, அடகு கடைக்கு தான். எங்கள் மாமா திடீர்னு இறந்துட்டாங்க இல்லையா, ஸோ கையில் கொஞ்சம் அமௌண்ட் பத்தலை. ஸோ அதனால் கொலுசு கொஞ்சம் ஜுவல்லெல்லாம் வச்சுட்டு அடகு கடையில் வச்சுட்டு அப்படியே அமௌண்ட் வாங்கிட்டு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பெட்ரோல் பங்க்கு தான் போனேன். என்னோடய வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே இன்ஜின் ஆயில் மாற்றிட்டு அப்படியே காற்றடிச்சிட்டு வரலான்னு போனேன். கடைசியில் பார்த்தா பாருங்கள் நீங்களே.
காயா தான் இருக்கு. நல்லா இருக்கே. ஆ ஆமாக்கா.
அப்புறம் எங்கள் அம்மா பறித்து கொடுத்தாங்க, அப்படியே நான் வாங்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்களேன், என் கையில் இருக்கிறது எல்லாமே காய் மாதிரி தானே இருக்குது. ஆனால் நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டேன். ஏன்னா எல்லாமே அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி கசப்பு தன்மை இல்லை, புளிப்பு தன்மை இல்லை, அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஒரு நெவா பழத்தை சாப்பிட்டதே இல்லை. பழமும் சூப்பர், காய் அதை விட அல்டிமேட்னே சொல்லலாம். நாங்கள் பெட்ரோல் பங்க்கு வந்து பெட்ரோல் போட்டுட்டு என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். அதுக்குன்னு கேட்காமலாம் பறித்து சாப்பிட்டேன்னு நினச்சிடாதீங்க, கேட்டுட்டு தான் வந்து பறித்து சாப்பிட்டேன். அவங்க தான் நீங்கள் போய் பறிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரெகுலராகவே இந்த பங்க்கில் தான் வந்து பெட்ரோல் போடுவோமா. ஸோ அப்படியே ப பெட்ரோல் போட்டுட்டு இன்ஜின் ஆயில் மாற்றலான்னு சொல்லி பார்த்தா இன்ஜின் ஆயில் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அதே தான் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா காயாக தான் இருந்தது, கீழே இருந்தது எல்லாமே கொஞ்சம் ஹைட்டில் இருந்தது தான் வந்து பழமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே பரவாயில்லன்னு சொல்லி சீசன் இருக்கும்போதே இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டா தான் உண்டு, கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். காய் தான் நான் இப்போ ஒரு பத்து இது சாப்பிட்ருப்பேன்னா அதில் ஒரு ஆறு ஏழு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா காயாக தான் இருந்திருக்கும். ஏன்னா கொஞ்சம் தான் பழம் வந்து கீழே இருந்துச்சு, மீதி எல்லாமே காயாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லா செங்காயும் பறித்து சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் நவாப்பழம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இன்ஜின் ஆயில் தான் இல்லை, காற்றாவது அடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் காற்றடிக்க போயாச்சு.
ஆயில் மாற்றியாச்சா?
இல்லைண்ணா ஆயில் இல்லைன்ட்டாங்க.
அப்படியே பங்க் ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்களா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காற்றடிச்சிட்டு அங்கே போயாச்சு மாம்பழம் வாங்கலான்ட்டு.
தம்பி இந்த மாம்பழம் என்ன மாம்பழையா? நிமோனியாவா? அது எவ்வளோ கிலோ? கிலோ நூறுரூவாயா?
எல்லாம் அதை தவிர உனக்கு வாயில வராது. எல்லாம் குறைச்சோம்னா
ஏ தம்பி, நேத்து சந்தையில கூட இந்த மாம்பழம் நான் வந்து நாற்பது ரூபாய்க்கு கேஜி வாங்கிட்டு வந்தேன், நூறு ரூபாய்க்கு.
பழமே யார்கிட்டயுமே சந்தையில விற்கிறதுலாம் மார்க்கெட் பழம்க்கா.
தம்பி, இப்போ நான் நேத்து இது நூறு ரூபாய்க்கு ஒரு ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏ ஒன்றரை கிலோ ஐம்பது.
அந்த மாம்பழம் இல்லையேன்ட்டா இப்போ வாங்கலான்னு வந்தேன்.
பார்த்து சொல்றா,
ஆ ரேட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
என்ன
விலைய பார்த்து சொல்லு.
சரி, இது எவ்வளோ? இது எவ்வளோ?
அது நூறுரூவாக்கா நீளம்.
இதுவும் நூறு ரூபாயா கிலோ?
எதுடா நீளம் குட்டையா இருக்கு நீளங்கிற.
எங்க அப்பா ஊருக்குள்ள கொண்டு வர்றாங்க, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
அப்புறம் நீளம் எப்படி?
நாங்க வாங்கினோம் போன வாரம்.
இல்ல இல்ல, இங்க பவர் ஒரு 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 ஏ சொல்றா. உனக்கு எத்தனை கிலோ வேணும்?
ரேட் அதிகம் ரொம்ப. இல்ல இல்ல, நான் ரெண்டு கிலோ வாங்கலான்னு பார்த்தேன்.
ஏய் குடுறா, எனக்கு ரெண்டு கிலோ குடுறா. ஒரு எழுபது எழுபது ரூபாயா போட்டு குடுறா.
எண்பது ரூபா எடுத்து அது கீழே
போடுறா, அதுவும் கேட்குது பாவம் குடுறா.
எண்பது ரூபா.
இவன்ட்ட வாங்க வந்தா நூறு ரூபாய்க்கு கம்மி எதுவும் சொல்ல மாட்டான்.
போடியா தம்பி, ஒரு அறுபது ரூபா போடு.
அக்கா அறுபது ரூபாய்க்கு பழம் இல்லைக்கா.
குடுறா,
ஏ கூடியா தம்பி.
ஆ அந்த ரேட்டுக்கு பழம் இல்லைக்கா.
தம்பி, இந்த சீசன் வந்ததுல இருந்து எத்தனை கேஜி வாங்கிட்டோம், நீங்க என்னமோ இப்படி ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
அதை அதை பார்க்கவே மாட்டான்.
ஏக்கா இந்த பழமே ஒரு கிலோ நூறுரூவான்னு வித்தாங்க.
ஏய் இருடா, இன்னைக்கு சொல்றா.
போடியா தம்பி.
இன்னைக்கு சொல்றேன்னா பழம் இருக்குதானே யார்கிட்டயுமே எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் அந்த ரேட்டுக்கு விற்கிறோம்.
எங்க பார்த்தாலும் பழுத்து கிடக்கு.
அப்புறம் நானும் இன்னொரு அண்ணாவும் பேரம் பேசி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்கிட்ட அப்புறம் கிலோ எழுபது உனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஒரு கிலோ வாங்கிட்டேன் நான். ஸோ அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரில. ஆல்ரெடி நான் சந்தையில் வந்து இந்த இந்த மாம்பழம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொல்லி மொத்தம் ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் நான், எங்கள் அக்கா வரான்ட்டு. ஸோ அதனால் இது ஒரு கிலோ மட்டும் வாங்கினா போதும் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அடுத்து எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இந்த ட்ரெஸ் கடைக்கு தான், ஜெயம் அப்படிங்கிற ட்ரெஸ் கடைக்கு தான் போனேன். ஸோ இங்கே வந்து எதுக்காக போகிறேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா வேஷ்டி ஷர்ட் வாங்கலான்னு தான் சொல்லி போனேன். ஏன்னா எங்கள் மாமா இறந்து போயிட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா காரியம் வச்சுருக்காங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து கல் ஊண்டி மறுநாள் காலைல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆற்றுக்கு போயிட்டு வந்து அப்புறம் கறி சோறு சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து பார்த்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பங்காளிங்கெல்லாம் உட்காந்து வேஷ்டி கட்டுவாங்க. வேஷ்டி கட்டணும் அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்களுக்காக தான் ஒரு நாலு பேர் வந்து சபையில் உட்கார போகிறாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் மாமா வந்து ஒரு மாமா லாஸ்ட் மாமா வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த சாமியான வேஷ்டி இருக்குல்ல, ஸோ அந்த கலர் வேஷ்டி தான் வேணும்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேஷ்டிலாம் சூஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கீழே தான் வந்து ஷர்ட் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மேலே வந்து வேஷ்டியெல்லாம் சூஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து ஷர்ட்டுக்கு வந்து பார்க்கலான்ட்டு போயாச்சு. அதாவது ரெடிமேட் ஷர்ட்லாம் வாங்கலை நாங்கள். நாங்கள் இந்த மாதிரி கிளாத்தாக எடுத்து கொடுத்தோம்லாம் அவங்களுக்கு தேவையான மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய அளவுக்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையான அளவுக்கு தாராளமாக கிளாத் எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி நாலு செட்டு பார்த்துட்டிங்கன்னா நாலு பேர் உட்கார போகிறாங்க சபையில். ஸோ நாலு பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நாலு நாலு கலரில் கொஞ்சம் மேட்சாக பார்த்துட்டிங்கன்னா பார்த்து எடுத்தாச்சு. ஸோ இதெல்லாம் தான் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வச்சு கொடுக்க போகிறோம். ஸோ இதை எடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே சூப்பர் மார்க்கெட் கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு ஒரு சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்ததா, சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்சம் அக்கா வரனால ஏதாவது சமைக்கிறது அப்புறம் இருக்கும்.
ஆல்ரெடி இப்போ தான் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்து டூ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம். அடுத்து மறுபடியும் இப்போ வந்திருக்கேன். வந்து இன்றைக்கி ஒரு பார்த்துட்டிங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ இதை பார்த்தோன்னே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு எடுக்கணும்னு தோணிடுச்சு. ஏன்னா எங்கள் ரணா குட்டிக்கு வேணும், அவனுக்கு விளையாட்டு காட்டலான்னு சொல்லிட்டு அழகாக இது வந்து இருந்துச்சு. இது வந்து திருவிழா டைமில் அந்த விளக்கு போடுறப்ப வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. தம்பி பையலுக்கு விளையாட்டு காட்டலான்னு சொல்லி அவனுக்காக எடுத்தாச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு ஒரு சில திங்ஸ்லாம் தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் பில்லை போட்டுட்டு வந்தாச்சு. அடுத்து அப்படியே பார்த்துட்டிங்கன்னா காட்டூர் கிளம்பியாச்சு. ஸோ இந்த கோவில் ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோவில் வழியாக தான் பார்த்துட்டிங்கன்னா காட்டூருக்கு போகணும். காட்டூருக்கு போய் பல வருடங்கள் ஆன மாதிரி எனக்கு ஃபீல். எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு, அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஓகே, அவங்க கூட சேர்ந்துட்டு இந்த சைடு வந்திருக்கேன். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால அப்போதைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஏரியா. நல்லா க்ரீனிஷாக இருக்கும், பார்க்குற இடம் எல்லாமே தோப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இந்த டேமு, இந்த வாய்க்கால் புதுசாக பறிச்சதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் காட்டூருக்கு போகணும். அப்படியே ஒரு இடத்துல பார்த்துட்டு அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன். வாங்க உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த இடத்த காட்டுறேன். எனக்கு இந்த காட்டூருக்கு போகிற வழியே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக அழகாக நேச்சராக இருக்கும். எனக்கு அந்த மாதிரியான ஏரியாலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோ இப்போ தான் உழுதுட்டு தண்ணி விட்டுருக்காங்க அந்த இடத்துல வந்து ஏதாவது விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கலே எனக்கு ஒரு அந்த காலத்துக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் மாதிரி இருந்தது. எங்கள் ஊரும் கிராமம் தான், ஆனால் அந்தளவுக்கு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கேணியிலலாம் பார்க்கன்னு அப்படியே இதெல்லாம் வீடியோவில் வந்து பார்த்தா பார்த்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பசங்க ஓடி வந்து குதிக்கிற மாதிரி அந்த ட்ரோன் வியூவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பார்த்தா தெரியும், நல்லா அழகாக இருக்கும் அந்த வியூ பார்க்குறதுக்கே. ஸோ அந்த மாதிரியான கிணறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே இதெல்லாம் போகிற வழியெல்லாம் அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் அப்படியே எல்லாம் எல்லாம் அழகாக அங்கே பாருங்களேன், அப்படியே வீடு இருக்குது, அதை சுற்றி தோப்பு இருக்குது, அப்படியே இயற்கையோட ஒன்றி வாழறாங்க. அப்படியே பூச்செடி, கிணறு, அது இதுன்னு இருக்கிறத பார்த்தோன்னே ஐயோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நம்மளும் வாழணும் அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா எனக்கு நேச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். சுற்றிலும் இந்த மரம், செடி, கொடி, அதுக்கு நடுவில் நம்ம வீடு, அப்புறம் இந்த வாய்க்கால், கேணி, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன மாதிரி உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ எதுக்காக இந்த காட்டூருக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இங்கே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்வீட்ஸு, அதாவது இந்த சுற்று பக்கத்தில் இருக்க எல்லா மளிகை கடைக்கும் இந்த ஸ்வீட்டு, காரம் எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் பார்த்துட்டிங்கன்னா வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த கருமாதின்னு சொன்னேன் இல்லையா, காரியம் வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து கூட பிறந்த தங்கச்சி எங்கள் மாமாவுக்கு இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா குடம் கட்டணும், அதுக்காக ஸ்வீட் வந்து ஆர்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கும் எங்களுக்கும் வந்து ஆர்டர் கொடுக்கலான்ட்டு. ஸோ லட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ஜாங்கிரி ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணி வந்து அவங்க பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்களா. சரி ஓகே அக்காவும் வரான், நம்ம வீட்டுக்கும் சேர்த்து ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் லூஸில் இருந்தது. ஸோ அதை அப்படியே பார்த்து தொலைவி பிடிச்சி நம்மளுக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே வீடியோவும் காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு தீனியாக பார்த்தேன். சரி நம்மளுக்கு எது ஓகே, அப்புறம் அந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் எது சாப்பிடுவாங்கன்னு சொல்லி பார்த்து தொலைவி பிடிச்சி அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். எங்கள் அண்ணி வீட்டுக்கும் எங்களுக்கும் தனித்தனியாக வாங்கியாச்சு. அப்புறம் இந்த லட்டு கொடுத்தாங்க, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஆளுக்கு ஒரு லட்டு கொடுத்தாங்களா, அப்படியே அதை குறிச்சிக்கிட்டே பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆர்டர் கொடுத்துட்டு அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு இந்த வாங்கின திங்ஸுக்கெல்லாம் அமௌண்ட் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ அப்படியே பார்த்துட்டிங்கன்னா வர வழியில் ஒரு அழகான இடம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அந்த இடத்த பார்த்தோன்னே அப்படியே அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டேன். இங்கே பாருங்கள், போகும்போதே பார்த்தேன், ஆனால் அந்த அளவுக்கு க்ளோஸாக பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் உத்து பார்த்தா செம்மையாக இருந்துச்சு இடம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே இதையும் உங்கள்கிட்ட அப்படியே காமிச்சிடலாம், நானும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டியாச்சு. சரி வாங்க கிட்டத்தில் போய் காட்டுறேன். அப்படியே ஒரு ரெண்டு மாமரம் இருந்தது. அப்படியே குட்டியாக தென்னை மரம் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் தென்னம்பிள்ளைகள் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அது அப்படி தான் அது இப்போ தான் புதுசாக வந்து உருவாக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போதே அப்படியே கண்ணை கவருச்சுன்னே சொல்லலாம். இந்த கேணி அழகாக ரவுண்ட் ஷேப்பில், இதுக்கு முன்னாடி பார்த்தது ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தது, அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ விட்டா நான் இப்போ இதுக்குள்ளே குதிச்சிருவேன், குதிச்சு நல்லா ஒரு மணி நேரம் ஆடிட்டு இருந்திருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து பார்த்தோன்னே அப்படியே அதில் குதிக்கணும்னு ஆசையாயிடுச்சு. குதிச்சு குளித்து என்ஜாய் பண்ணணுன்ட்டு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துட்டு அப்படியே மனசெல்லாம் மலை பாஞ்சிக்கிட்டு இருந்தது இந்த இடத்த பார்த்துக்கிட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு கொடுத்து வச்சதெல்லாம் இவ்வளோ தான். சரி பார்க்காவது கொடுத்து கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு கை கெட்டுற தூரத்தில் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காலாம் தொங்கிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் தொட்டு விளையாண்டுட்டு அப்படியே சரி ஓகே விடைபெற மனம் இல்லாமல் விடைபெறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கேணியிடமிருந்து நான் வந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த இடத்த விட்டெல்லாம் வரும்போது. ஸோ அவ்வளோதான். இந்த ட்ரிப்பு, இந்த வீடியோ இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சர்க்கிளுக்கும் என்னோடய வீடியோவை ஷே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் போட்டுருங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சரி ஓகே, டாட்டா, பை பாய்.